Jallikattu Jallikattu.
வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
வாங்க, வாங்க, வாங்க. புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தேவர் பட்டி அபி நினைவாக அறந்தாங்கி நகர் PMK Vaseegara நண்பர்கள். வாங்க, கேட்கலாமே. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகர் தேவர் பட்டி அபி நினைவாக PMK Vaseegara நண்பர்கள் விரைவு வாடிவாசலிலே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அறந்தாங்கி வசீகரா, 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 PMK Vaseegara நண்பர்கள் விரைவு வாடிவாசலிலே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகர் தேவர் பட்டி அபி நினைவாக PMK Vaseegara நண்பர்கள் விரைவு வாடிவாசலிலே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாட்டுக்கு மாலை மரியாதை செய்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி நகர் வீர தமிழச்சி கன்னியம்மன் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாட்டுக்கு மாலை மரியாதை செய்வதற்காக சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த முன்னோர்கள் காலத்தில் கலச மங்கலம் என்ற பெயர். அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார் தேவர் பட்டி நதி நினைவாக வீரக்குடி நாடு தினேஷ் தேவர் பட்டி நதி நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள். அப்போ மைக். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றார் பத்திர பதிவாளர் சாலூர் மண்ணி மைந்தர் திரு முத்து அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சாலூர் மண்ணி மைந்தர் பத்திர பதிவாளர். வசீகரா. அப்போ மாட்டு வீரர்கள் ஆடக்கூடாது. வேற அணிகள் மாத்தி மாத்தி ஆடினீங்கன்னா கிளைம் பண்ணிட்டாங்கன்னா மாடு வெற்றி அறிவிச்சுட்டாங்க. விழாக்கள். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் ஏ. ரகுமான் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் திருவாரூர் சம்பத் SP கரிமித்தன் அவரது கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் காலத்தில் கலச மங்கலம் என்ற பெயர். அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார்.
வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக
தேவர் பட்டி கவி நினைவாக
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சிஎம்கே வசீகரா நண்பர்கள் உங்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு முதலே நன்மை வழங்கி பாதுகாப்புக்காக வருகின்றிருக்கிறார் சிவகங்கை நகர் காவல் ஆய்வாளர், காவல் சார்பு ஆய்வாளர், காவல்துறை அனைத்து சொந்தங்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று கொண்டாடு போட்டி கொண்டாடு சூட்டப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ஒருவரே அனுமதி வழங்கி பாதுகாப்புக்காக வருகின்றிருக்கிறார் சிவகங்கை நகர் சார்பு ஆய்வாளர், காவல் ஆய்வாளர், காவல்துறை சொந்தங்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் எம்பிடிசி கோபால் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றால் அந்த தூங்காத நகர், அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். மதுரை மாவட்டம் திருவாரூர் சம்பத் எஸ்பி கருவித்தர் அவர்கள் கருட காலைக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடக்கியே தீர்வோடு ஒன்றை நோக்கோடு.
புதுக்கோட்டை மாவட்டம் வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக
தாவணி தொட்டு கண்ணியும் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையும் கொம்புகள் கண்ணியும் கைகள் விட தெரிந்தல்லா. இருமலை நடுவே புறமாட்டு வீரனுக்கு திமில் கட்டி அழைக்க இது போன்ற புதிரலை ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். அந்த தொண்டைமான் மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார். அறந்தாங்கி நகர் வீரக்குடி நாடு தினேஷ் தேவர் நினைவாக, தேவர் பட்டி ரவி நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பிஎம்கே வசீகரா நண்பர்கள், காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவர்களுடைய விசுவாசிகள் பிஎம்கே அறந்தாங்கி நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா,
சிறப்பான காலையா, வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிலைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் ஆறுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு போராடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை வேட்டைக்கு வித்தாடி நீளம் குத்தி வந்தூவும் தெய்வ அருள் வாக்கு திகழ்த்தீரா. காலையா காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். திருவாதவூர் என்றாலே அந்த மாணிக்க வாசகர் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். திருவாதவூர் சம்பத் எஸ்பி ஹரிமித்திரன் அவர்கள் கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அறந்தாங்கி நகர் என்றாலே தனி புகழ். அந்த அறந்தாங்கி நகருக்கு பெருமை சேர்த்தினார். வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக, தேவர் பட்டி ரவி நினைவாக, அறந்தை VMK Vaseegara நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்போடு எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கிறார் மதுரை மாவட்ட மேலவளவு பாலி தேவர் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்காக எக்கச்சக்கமான பொருள்கள் எழுதி கொண்டிருக்கிறார். மேலவளவு பாலி தேவர் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
சீக்கிரங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் மண்ணை மைந்தர் ஐஓடி பாலா அவர்கள் சார்பாக 501, பதியூர் NNK நவனி நண்பர்கள் சார்பாக 501. மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அறிவன் காளை, அசுரன் காளை சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசு வந்து கொண்டே இருக்கிறது. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா,
தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் இயற்றிய பெயர் கலசமங்கலம். அந்த கலசமங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தேவர் பட்டி ரவி நினைவாக, வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக அறந்தாங்கி VMK Vaseegara நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் பனையூர் சங்கர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மேலவளவு மாரித்தேவர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மற்றும் சிவகங்கை மாவட்டம் பாப் துணையுடன் SVG அஞ்சாபடி ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் பிரகாஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஓட ஓட விரட்டினால் மஞ்சு விரட்டு, துள்ளி குதித்து ஓடினால் Jallikattu. ஊரே ஒற்றை கயிறால் கட்டி இழுத்தால் அதுதான் எருது கட்டு. காளையால் வட்டமிட்டு வீரனால் திட்டமிட்டு விளையாடும் விளையாட்டு அதுதான் நம் வட மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. புண்ணிய பூமியான சிவகங்கை சீமையிலே காளையும் சிலு சிலிக்கின்றது. சிலு சிலிக்கின்ற ஒற்றை காளையா?
சிலிர்ப்பான ஒன்பது நண்பர்களா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நெஞ்சிருக்கும் தன் தெண்டில் அஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தலையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக, பெயர் ஒன்று சுவடாக, சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஆடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் கலச மங்கலம் என்ற புதுக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த திருவாதவூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அறந்தாங்கி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
திருவாதவூர் மண் என்றாலே மாணிக்க வாசகர் பூமி. அந்த மாணிக்க வாசகர் பூமிக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் திருவாதவூர் சம்பத் SP Hari மித்திரன் அவரது கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக, தேவர் பட்டி ரவி நினைவாக அறந்தை வசீகரா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுமான் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் வானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றார் சிவகங்கை நகர் வடமாடு புகழ் திரு அரவிந்த் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை நகர் வடமாடு புகழ் அரவிந்த் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் ரகுமான் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் வானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கண்டரமாணிக்க நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு KVP இணைந்த கைகள். வாய்ப்பு வாய்ப்பு. இந்த மாடு ஆடிக்கிட்டு இருக்கும் பொழுது வீரர்கள் உள்ளவர்கள் கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சிப்பட்டி காளி கருப்பு துணையோடு கேவிபி இணைந்த கைகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். மாட்டுப்பிடி வீரர்கள், மாட்டுப்பிடி உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றின் முன் வேலி அசையா, தென்றலும் புயலும் வீரியத்தில் தெரியா. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த திருவாரூர் ஊருக்கு தனி புகழ். திருவாரூர் என்றாலே அந்த மாணிக்க வாசகர் பிறந்த ஊர். அப்ப அந்த பாலத்தில் இருக்கிறவங்க கீழே வந்துருங்க. பாலத்தில் இருக்கிற யாரும் வேடிக்கை பார்க்கக்கூடாது. அப்ப விழா கமிட்டி ஒரு 5 பேர் நில்லுங்க, கேட்டுக்கிறேன். வாடிவாசல் இல்ல, விழா கமிட்டி மெம்பர்ஸ் ஒரு 5 பேர் இல்ல, வாடிவாசல் இல்ல, எல்லா பேரும் உள்ள வராங்க. யாரும் கேட்டுக்கிட்டு தெளிவா இருக்கிற. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த திருவாரூர் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். எஸ்பி சம்பத் எஸ்பி ஹரிவிக்ரம் அவரது கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு கலச மங்கலம் என்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார். தேவர் பட்டி கவி நினைவாக வீரக்குடி நாடு நினைவாக அறந்தாங்கி VNK Vaseegara நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் வீரர்களின் ஏழு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கு மாலை அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கலா மற்றும் கார்த்திக் நினைவாக வழக்கறிஞர் MK boys அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி வருகின்றோம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருவாதவூர் சம்பத் எஸ்பி அவரது ஹரி மித்திரன் அவரது கருடன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒற்றை நோக்கோடு தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார். புதுக்கோட்டை மாவட்டம் தேவர் பட்டி நவீன் நினைவாக வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக அறந்தாங்கி VNK Vaseegara நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுமார் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் பாலகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கன்ற மாணிக்க நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு KVP இணைந்த கைகள். வாடிவாசல் வந்திருக்கப்போ, வந்திருக்கப்போ, வந்திருக்கப்போ. கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு KVP இணைந்த கைகள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் IOP Bala அவர்கள் சார்பாக 501, பையூர் NNK நவனி நண்பர்கள் சார்பாக 501, மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அறிவன் காளை அசுரன் காளை உறவுகள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கினார். அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார். மாணிக்க வாசகர் பிறந்த ஊருக்கு பெருமை சேர்க்கிறார். திருவாதவூர் சம்பத் எஸ்பி ஹரி மித்திரன் அவரது கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார். தேவர் பட்டி நவீன் நினைவாக வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக அறந்தை PNK Vaseegara நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு KVP இணைந்த கைகள். வந்திருக்கப்போ, வாடிவாசல் வந்திருக்கப்போ, கேட்கலாமே. கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணை. லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், காலில் யாரும் முட்டிடக்கூடாது, இண்டிவிஜுவலா மாட்டு மேல யாரும் தப்பிடக்கூடாது. விதிமுறையை பின்பற்றுங்க.
வீரர்கள் கவனம், கவனம், கவனம். இந்த காளை இல்லைன்னா இன்னொரு காலத்துல மாடு பிடிச்சுக்கலாம். வீரர்கள் கவனமாக அழைக்கணும். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கு என்று தனி புகழ். திருவாதவூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் எஸ்பி சம்பத் ஹரி மித்திரன் அவரது கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வாரப்பு, வாரப்பு, வாரப்பு. கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு KVP இணைந்த கைகள் உள்ளவர்களுக்கு வாடிவாசல் உள்ளவர்கள். கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு KVP இணைந்த கைகள். வாடிவாசல் உள்ளவர்களுக்கு, வாடிவாசல் உள்ளவர்களுக்கு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வாரப்பு, வாரப்பு, வாரப்பு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஏ. ரகுமான் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு காளி கருப்பு துணையோடு KVP இணைந்த கைகள். வீரர்கள், வீரர்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட. மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. கவனம், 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 கவனம். சாப்பிடாதீங்க. புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கலசமங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தேவர்பட்டி அபி நினைவாக வீரக்குடி நாடு தேஸ் நினைவாக அரண்டை PMK Vaseegara நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். அப்புறம் பரிசு வாங்கி வருகிறோம். அரண்டை PMK Vaseegara பரிசு வாங்கி வருகிறோம். சுரேஷ், சுரேஷ். வாடி வாசல் விழா கமிட்டி ஒரு நாலு பேர் நில்லுங்க. வாரப்பு, வாரப்பு, வாரப்பு. கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு KVP இணைந்த கைகள். விரைவு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஏ. ரகுமான் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கன்றமாணிக்கம்